சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/5/2024 இன்றைக்கி ஒரு அட்டகாசமான நல்ல ட்வின்ஸில் ஒரு இரட்டை ஜோடி, அதாவது ஒரே பிறவியில் பிறந்த ஒரு சந்தன பிள்ளை மற்றும் மயிலை காளைக்கண்ணுங்க. அதுபோக மயிலையில் ரெண்டு காளைக்கண்ணுகள் நல்லா முரடு சைஸில் வந்திருக்குதுங்க. ஜெட் Blackல வரக்கூடிய சுத்தமான பியூர் காராங்காளைக்கன்று, நல்ல ஃபோர்ஸு படபடப்பில் நல்ல ஒரு துன்றிக்கமான கன்றுகள். கிட்டத்தட்ட இன்றைக்கி 5 கன்றுகள் விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. வீடியோ பதிவை எந்த நண்பர்கள் பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து நம்ம முதலாவதாக நம்ம இறக்க போகிறதுங்க ஒரு ஜோடி, அதாவது ஒரே மாட்டுக்கு இரட்டை பிறவியை ஒரே பிரசவத்தில் பிறந்த ட்விங்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி சந்தன பிள்ளையாகவும் மயிலையாகவும் வரக்கூடிய ஒரு ஜோடி காளைக்கண்ணுங்க. ரெண்டுமே நந்து சிலையாட்டம் அருமையாக அட்டகாசமான கண்ணாக இருக்குங்க. கொம்புதலை கண்ணாமொழி ஒரே இரட்டை பிறவியில் ஒரே மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கண்ணுக்கு வயது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் கிட்டத்தட்ட இருக்குங்க. ரெட்டத்திமிழ் அமைப்பு இருக்கும், கையால் ஊக்கம் இருக்குங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்றுகள் நம்ம கொண்டு வரதெல்லாம் அதிக அளவில் வந்து நல்ல இந்த ரெட்டத்தமிழ் அமைப்பு ஒரே இரட்டை பிரிவில் கிடைக்கக்கூடிய கன்றுகள் இது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்போவாவது ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் அந்த மாதிரி வருதுங்க. தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி ஸ்பெஷலான குவாலிட்டிகள் வந்ததுன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி கேட்குறீங்க. நம்ம எல்லாத்துக்கும் ஃபோன் நம்பரை பதிவு பண்ணி வச்சு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியாதுங்க. நம்ம வீடியோ பதிவில் போடுறோம், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு கேளுங்க. கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம், நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு வரலாமுங்க. அதனால் வீடியோவில் நம்ம விற்பனை பதிவில் தெளிவாக எடுத்து போடுறோம். ஒவ்வொன்றையும் பொறுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் புரியுங்க. இந்த ஒரு ஜோடி ட்விங்ஸில் இரட்டை பிறவியாக இருக்கக்கூடிய இரட்டை சகோதரர்கள் காளைக்கன்று நல்லா கொம்பு தலையிலையும் டாப்பான மாடை நாளைக்கு ஒரு அழகுலையும் லட்சணத்துலையும் வந்து சேரணும். ஒரே பிரசவத்தில் பிறந்த கண்ணாக வேணும் தேடிட்டு இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது 8 மாதம்ங்க. திமிழ் அமைப்பு, கைகள் ஊக்கம், வால் இறக்கம் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. ஒன்று வந்து சந்தன பிள்ளையாக வரும், ஒன்று மயிலக்கால கண்ணாக வரும். இருக்க வேண்டிய சுழில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழில் இல்லாமல் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 43,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகையாக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்ன வாடகை தொகை நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா வந்தவாசி இந்த ஏரியாவுக்கு தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. தஞ்சாவூர் புதுக்கோட்டைக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. பொள்ளாச்சிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. எல்லா ஊர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் ஜாயிண்ட் வாடகை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வண்டிகள் எல்லா ஊர்களுக்குமே போயிட்டு வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ஒரு மாடு ஒரு கன்று வாங்கினீங்கனாலும் புக் பண்ணிக்கலாமுங்க. மேலும் அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறதுக்கு உடனுக்குடன் வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்ட்டா என்ன பதிவு போட்டாலும் நீங்கள் வந்து பதிவை நீங்கள் இன்றைக்கி போட போகக்கூடிய பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கு நம்ம பதிவு போட்டதையுமே உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்குங்க. நீங்கள் யூடியூப் சேனல் ஆன் பண்ணதையுமே நம்ம பதிவு போட்டிருந்தோம் அப்படின்னா உள்ள முன்னாடியே வந்து நிற்குங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25 கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த கன்று ரெண்டுமே நல்லா தரமான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுகளுங்க. அடுத்தது வீடியோவில் பார்க்குறது அதே மாதிரி இரட்டை பிறவியாக இல்லைங்க, ட்வின்ஸ் மாதிரி நல்லா ஒரு ஜோடியை சேர்த்துருக்குறோம். அந்த மாதிரி மயிலக்கால கன்று ரெண்டுமே நல்லா ரெட்டத்திமல் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல நல்ல ஒரு ஹெவி சைஸ், நல்ல எருதை வரக்கூடிய ஒரு 11 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுங்க. இது ட்வின்ஸ் கிடையாதுங்க. இது வந்து ரெண்டுமே தனித்தனியாக வாங்கி சேர்த்துன கன்று தான். கால் கருப்புலேருந்து முதுகு சட்டம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் புறமாடு, கொம்பு தலையில் லட்சண தலைங்க, புறமாடு அகலம், நீளம், உயரம், திமிழமைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பிரசவத்தில் பிறந்த மாட்டுக்கன்று பிறந்த மாதிரியே தான் இருக்கும். கன்று ரெண்டும் ரட்டநாடி மாட்டில் நல்லா ஹெவி சைஸாக வந்து சேரக்கூடிய ரட்டநாடி மாடு. கையால் ஊக்கம் நல்லா ரக்கையாட்டு இருக்குங்க. 8 கால்களும் 4 கொம்புகளும், திமிழமைப்பு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா படபடப்பு சுறுசுறுப்பான தோற்றத்தில் நல்லா ஹெவி சைஸாக ஒரு காலக்கன்று ரெண்டு வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த போஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவாக நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை யோசனை பண்ணி என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுக்கலாமுங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 57,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. கண்ணபுரம் தேர்தலில் வந்து வாங்கிட்டு போன நண்பர்கள் இன்னுமே கன்றுகள் வேணும், இந்த மாதிரி ஜோடியாக ஒரே அட்டியில் வேணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க. வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலையில முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக போட்டாச்சு. நீங்கள் மெனக்கெட்டு பூச்சி மாத்திரைகள் இப்போ போட வேண்டியது இல்லைங்க. குறைஞ்சது ஒரு 3 மாதம் பூச்சி மாத்திரைகள் போடாமல் இருந்தால் நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு ஒரு முறை பூச்சி மாத்திரைகள் போட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்ணுக்கு ரெண்டும் இளைக்காமல் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இந்த கன்றுகளுடைய ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். கிளியரன்ஸ் பத்தலைனாலும் சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கலாமுங்க. வீடியோவில் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு பொறுமையாக எடுக்கிறவங்க தாராளமாக கேட்டுக்குங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோக்கள் தெளிவாக அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. நம்ம ஃபார்முக்கு அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் எங்கெங்கே இருந்து வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேருந்து வழித்தடம் நம்ம சொல்கிறோமுங்க. பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா போதும். அங்கேருந்து நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா வந்தவாசியிலிருந்து வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் வந்தவாசியிலிருந்து வந்து ஒரு ஜோடி காளைக்கன்றுகள் வாங்கியிருக்காங்க. வாங்கி பணம் கட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி விட சொல்லி போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து நேரில் பார்த்து திருப்தியாக பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க.
கன்றுகள் மாடுகள் எப்போவுமே ஒரு 15லேருந்து ஒரு 20 கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோமுங்க. வாங்கிட்டு போய் இந்த மாதிரி கன்றுகளெல்லாம் நல்லா வளர்த்துனீங்கன்னா ஒரு ஜோடி எருதுகளாக ஆகும்போது ஒரு நல்ல விலைக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஒரு ஜோடி காளைகள் எருதுகள்லாம் வந்து 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது. அந்த மாதிரி நீங்கள் வளர்த்துனீங்கனாலும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். வேலை பழக்கத்தை பழக்கிட்டீங்கனாலும் நல்லா இருக்குங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஜெட் Blackல வரக்கூடிய சுழி சுத்தமான நல்ல காராங்காளை கன்றுங்க. கைகள் ஊக்கம், கொம்புதலை, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், நல்லா சிறுங்கடவுல குறைப்பழுதல் கழிப்புச்சுழி இல்லாமல் நல்லா ஜெட் Blackல வேணும். காராங்காலை கன்று நல்ல ஃபோர்ஸில் ஒரு திமிராக இருக்கக்கூடிய கன்று வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுத்தமான ஜெட் Blackங்க. மறையோ வெள்ளை புள்ளியோ அப்படிங்கிறத எங்கேயுமே இல்லை. பாய்ச்சல் பழக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் பாய்ச்சல் பழக்கிக்கலாமுங்க. நல்ல பாய்ச்சல் பழகக்கூடிய கன்று, சுறுசுறுப்பு, நல்ல வெறித்தனமான ஃபோர்ஸில் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக பூச்சி காளைக்கு சிறந்த கண்ணாக வந்து சேருங்க. குழாம்பு, கைகால் ஊக்கம், மாடோட நடுமுதுகு சட்டம், காது தோற்றம், உங்களுக்கு சுறுசுறுப்பான பார்வை, அந்த திமிரு தோரணை எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். பாய்ச்சல் பழக்கிற மாதிரி இருந்தாலும் சீக்கிரமாக உடனடியாக பாய்ச்சல் பழக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் பாய்ச்சல் பழக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 41,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பின்மாடு, புறமாடு ஏற்ற வால் சென்னை எல்லாமே அருமையாக ஜம்முன்னு இருக்குங்க. கன்று நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய கன்று, காராங்காலை கன்று. வயது 11 to 12 மாதம் அந்த மாதிரி இருக்குமுங்க. இதோட விற்பனை விலை 41,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.